ஹலோ, இந்த வீடியோவோட தலைப்பு வாழ்நாளில் தவறவிடக்கூடாத டாப் 50 மலையாள திரைப்படங்கள். நல்ல சினிமாவை ரசிக்கிறதுக்கு மொழி ஒரு தடை இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அந்த வகையில் நான் ஒரு 50 மலையாள படங்களை லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். இதை உங்கள் வாழ்க்கையில் ஒன்ஸ் இன் எ லைஃப் டைம் அது நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். இதை 3-4 செக்மெண்ட்டாக இந்த வீடியோவை நான் பிரிச்சிருக்கேன். இந்த 50 திரைப்படங்களையும், இந்த 50 திரைப்படங்கள் எந்த வகையில் சிறப்புன்னு சொன்னால், சிறந்த நடிப்பு, சிறந்த திரைக்கதை, சிறந்த காட்சி அமைப்பு, ஒளிப்பதிவு, இப்படி பல்வேறு அம்சங்களை உள்ளடக்கி ஒவ்வொரு படமும் ஒவ்வொரு வகையில் தனித்துவம் வாய்ந்த ஒரு படமாக அமைஞ்சிருக்கு. வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். 1950 to 1970 சொல்கிற அந்த கிளாசிக் ஈராவில் நான் தேர்ந்தெடுத்த முதல் மிகச்சிறந்த மலையாள திரைப்படம் செம்மீன். மது, ஷீலா, சத்யன் இவங்கெல்லாம் நடித்த ஒரு மிக அற்புதமான ஒரு திரைப்படம் இந்த திரைப்படம் செம்மீன். ஒரு கடற்கரையை ஒட்டி இந்த படம் அமைஞ்சிருக்கு. தகழி சிவசங்கரன் பிள்ளை எழுதிய செம்மீன் அப்படிங்கிற ஒரு கதை, ஒரு நாவலை அடிப்படையாக வச்சு தான் இந்த செம்மீன் என்ற இந்த திரைப்படம் எடுக்கப்பட்டது. மிக முக்கியமான ஒரு திரைப்படம். நீலக்குயில்ன்ற ஒரு சமூக நாடகம், ஒரு சோஷியல் டிராமா, மிக முக்கியமான படம் நீலக்குயில். பிரேம் நசீர் நடித்த முறப்பெண்ணு அப்படிங்கிற ஒரு குடும்ப காதல் கதை மிக முக்கியமான திரைப்படம். பிரேம் நசீர், சாரதா நடித்து விருது வாங்கிய துலாபாரம், வறுமை, பஞ்சம், பட்டினி, பசி இதெல்லாம் ரொம்ப யதார்த்தமாக காமிச்ச ஒரு அட்டகாசமான பிரமிக்க வைச்ச ஒரு குடும்ப காவியம்தான் இந்த துலாபாரம். நிர்மால்யம் அப்படிங்கிற ஒரு படம், கோவில் விழா சடங்குகள் மற்றும் ஒழுக்கம் இதை பற்றியெல்லாம் ரொம்ப யதார்த்தமாக காமிச்சு ஒரு தேசிய விருது வாங்கிய ஒரு அற்புதமான திரைப்படம். மஞ்சில் விரிந்த பூக்கள் அப்படிங்கிற படம், இது மோகன்லால் நடித்த முதல் திரைப்படம். ஃபாசில் இயக்கிய படம். அதாவது மலையாள நடிகர் ஃபஹது ஃபாசிலோட அப்பா சிறந்த இயக்குனரான ஃபாசில் இயக்கிய படம். பூர்ணிமா ஜெயராமன், ஒருதலை ராகம் சங்கர் இவங்கெல்லாம் நடித்த படம். மோகன்லாலுக்கு மலையாள சினிமாவில் ஒரு அங்கீகாரமும் அறிமுகமும் கொடுத்த முதல் திரைப்படம். கூடெவிடே அப்படிங்கிற ஒரு மம்முட்டி, சுகாசினி, ரஹ்மான் நடித்த ஒரு மலையாள படம். மிக யதார்த்தமான ஒரு நல்ல படமாக அமைஞ்சது.
Mohanlal நடித்த மிக யதார்த்தமான அற்புதமான ஒரு திரைப்படம் கிரீடம். சிபி மலையில் லோகிதா தாஸ் இந்த காம்பினேஷனில் உருவான ஒரு அட்டகாசமான படம். மோகன்லாலோட இயற்கையான நடிப்பும் அவரோட அப்பாவாக நடித்த திலகனோட நடிப்பும் இந்த படத்தில் நடித்த எல்லாரோட நடிப்புமே அற்புதமாக அமைஞ்சுது. இது தமிழில் கூட ரீமேக் செஞ்சாங்க அஜித் குமாரை வச்சு, அதே பேரில் கிரீடன்ற பேரில். வாடகை தாயை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட ஒரு படம் தசரதம். மோகன்லாலோட இயற்கையான நடிப்பு, நெடுமுடி வேணுவோட அற்புதமான நடிப்பு எல்லாமே தசரதம் படத்தை ஒரு நல்ல திரைப்படமாக, ஒரு சினிமாவாக இந்த தசரதம் படம் அமைஞ்சது. தூவான தும்பிகள், மோகன்லால், பார்வதி எல்லாம் நடித்த ஒரு அட்டகாசமான சூப்பர் ஹிட்டான ஒரு பத்மராஜன் இயக்கிய நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான கதை அமைப்பு உள்ள ஒரு திரைப்படம். மோகன்லால் நடித்த நமக்கு பார்க்கான் முந்திரி தோப்புகள் அப்படிங்கிற ஒரு அழகான காதல் கதை. மிகச்சிறந்த இயக்குனரான ஜி அரவிந்தன் இயக்கி தேசிய விருதுகள் பெற்று இன்றளவும் பேசப்படுற ஒரு அற்புதமான திரைப்படம் சிதம்பரம். ஸ்மிதா பாட்டில், கோபி இவங்கெல்லாம் நடிச்சிருந்தாங்க. நாடோடிக்காட்டு, மோகன்லால், ஸ்ரீனிவாசன், சோபனா இவங்கெல்லாம் நடித்த ஒரு காமெடி ஃபிலிம் இது. ஒரு முதியவரும் அவரோட பேரனும் சம்மந்தப்பட்ட ஒரு கதை தான் இந்த மூணாம் பக்கம் அப்படிங்கிற ஒரு Malayalam Cinema. ஜெயராம், சோபனா இவங்கெல்லாம் நடிச்சிருப்பாங்க. ஒரு வடக்கன் வீரகதா பேரு வாங்கி தந்த படம். சுரேஷ் கோபி, மாதவி எல்லாரும் நடிச்சிருந்தாங்க. தேசிய விருது வாங்கிய படம். பாலிட்டிக்ஸ், கரப்ஷன், மோக்கரி இதை பற்றிய ஒரு நகைச்சுவை படம் தான் இந்த பஞ்சவடி பாலம் அப்படிங்கிற ஒரு படம். பாரம்பரிய இசையை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட பரதம் மோகன்லாலுக்கு பேரு வாங்கி தந்தது, விருது வாங்கி தந்தது, கொண்டாடப்பட்டது. மோகன்லால், ரேவதி, திலகன், ஜெகதி ஸ்ரீகுமார் இவங்கெல்லாம் நடிப்பில் வெளிவந்த காலத்தாலும் அழிக்க முடியாத ஒரு ஃபன் காமெடி நிறைந்த ஒரு படம் தான் கிலுக்கம். எத்தனை தடவை நான் இந்த படத்தை பார்த்தேன்னு எனக்கே தெரியாத அளவுக்கு எண்ணற்ற தடவைகள் நான் பார்த்து வியந்த ஒரு மகத்தான ஒரு மாஸ்டர் பீஸ் சொன்னால் IV Sasi இயக்கத்தில் வெளிவந்து மோகன்லால், ரேவதி முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்த இந்த தேவாசுரம் திரைப்படம். இந்த படம் ஒவ்வொரு சினிமா ரசிகரும் மிஸ் பண்ணக்கூடாத ஒரு முக்கியமான திரைப்படம் இந்த தேவாசுரம். மோகன்லால், சோபனா, சுரேஷ் கோபி, திலகன் இவங்கெல்லாம் நடித்த ஒரு சைக்கலாஜிக்கல் த்ரில்லர் மணிச்சித்திர தாழு. இதை ஃபாசில் இயக்கினார்.
பிற்காலத்தில் சந்திரமுகி படம் உருவாகிறதுக்கு இந்த படம் ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்ஸாக இருந்தது. மோகன்லால், இன்னசென்ட், கனகா இவங்கெல்லாம் நடித்த ஒரு காமெடி திரைப்படம். இயல்பான நடிப்பாக வெளிப்படுத்திய படம் இந்த வியட்நாம் காலனி. பரதன்ற ஒரு மகத்தான மலையாள இயக்குனர் மம்முட்டியை வச்சு எடுத்து தேசிய விருது வாங்கிய மிக அற்புதமான திரைப்படம் அமரம். அண்ணன் தங்கச்சி பாசத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டாகவும் இந்த படம் அமைஞ்சுது. குடும்ப உறவுகள் எவ்வளோ இயல்பாக இருக்கணும் அப்படிங்கிறத அட்டகாசமாக காமிச்ச படம் இது. மம்முட்டி என்ற மகா நடிகன் தனக்கு நிகர் தான் தான் அப்படின்னு ப்ரூஃப் பண்ண ஒரு மற்றும் ஒரு மகத்தான சித்திரம் தான் இந்த அமரம். மது அம்பாட்டோட ஒளிப்பதிவு பிரமிக்க வச்சது. அப்பா மகன் உறவு ஸ்படிகம் திரைப்படம் மோகன்லாலுக்கு இன்னும் ஒரு மைல்கல் சித்திரமா அமைஞ்சுது. ஊர்வசி, திலகன் இவங்கெல்லாமும் அற்புதமாக நடிச்சிருந்தாங்க. குருன்ற படம் 1997 வந்தது. ஆன்மீகம் மற்றும் நாத்திகம் பற்றிய தத்துவங்களை டிஸ்கஸ் பண்ண ஒரு படமாக இந்த படம் அமைஞ்சுது. மம்முட்டி நடித்த மற்றும் ஒரு நல்ல சித்திரம் காழ்ச்ச. ஒரு அனாதைக்கும் ஒரு மனிதனுக்கும் நடக்கிற ஒரு மென்மையான பாசப்பிணைப்பான ஒரு கதை தான் இந்த காழ்ச்ச. நான் பல தடவை பார்த்து வியந்த ஒரு அற்புதமான திரைப்படம் இந்த உஸ்தாத் ஹோட்டல் அப்படிங்கிற படம். Dulquer Salmaan, திலகன் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்த படம். திருஷ்யம்ன்ற ஒரு சைக்கலாஜிக்கல் த்ரில்லர் படம். மற்ற மாநிலங்களும் மற்ற நாட்டுக்காரங்களும் மலையாள சினிமாவை உத்து நோக்கிற அளவுக்கு செஞ்ச படம் தான் இந்த சைக்கலாஜிக்கல் த்ரில்லர் திருஷ்யம். அஞ்சலி மேனோன் அப்படிங்கிற ஒரு பெண் இயக்குனர் இயக்கி அன்வர் ரஷீத் தயாரித்து வெளிவந்த படம் பெங்களூர் டேஸ். இந்த படத்துல Dulquer சல்மான், ஃபஹத் ஃபாசில், நஸ்ரியா நசீம் இவங்க எல்லாமே நடிச்சிருந்தாங்க. நிவின் பாலி ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாரு. ஃப்ரெண்ட்ஷிப்பு, லவ் இதெல்லாம் கனெக்ட் பண்ணி ஒரு அட்டகாசமான ஸ்கிரீன் பிளேல இந்த படம் இன்றளவும் எல்லா ரசிகர்களாலும் போற்றப்படும் ஒரு முக்கியமான மலையாள திரைப்படமாக பெங்களூர் டேஸ் இருக்குது. பிரேமம்ன்ற படம் நிவின் பாலி முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்த படம். இந்த படம் வாழ்க்கையின் வெவ்வேறு காலகட்டத்தில் வெவ்வேறு சூழல்களில் எந்த மாதிரி முடிவுகளை எடுக்க வேண்டியிருக்கு அப்படிங்கிற ஒரு படம். அட் the same time இது பேசிக்கலாக ஒரு college and love story. Dulquer Salmaan, Parvathy இவங்கெல்லாம் நடித்த மார்டின் பிரகாட் அவர் இயக்கிய ஒரு திரைப்படம் தான் இந்த சார்லி. பாட்டெல்லாம் சூப்பர் ஹிட்டு. துல்கரோட இயற்கையான நடிப்பு, பார்வதியோட பாடி லாங்குவேஜ், அவங்களோட ஆக்டிங்கு எல்லாமே டாப் நாச்சு. அது மட்டும் இல்லாமல் ஒளிப்பதிவாளர் அவரோட பங்கும் இந்த படத்தில் குறிப்பிடத்தக்க அளவில் அமைஞ்சுது. ஜோமோன் டி ஜான் அப்படிங்கிறவரோட ஒளிப்பதிவு பேசப்பட்டது. என்னு நிண்ட மொய்தீன் அப்படிங்கிற ஒரு படம் RS Vimal இயக்கியிருந்தார். பிருத்திவிராஜ், பார்வதி, டொவினோ தாமஸ் இவங்கெல்லாம் நடிச்சிருந்தாங்க. சாய்குமார் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தார். இந்த படத்தோட பாட்டெல்லாம் சூப்பர். இந்த படத்தோட ஆர்ட் டைரக்ஷன், சினிமாட்டோகிராஃபி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் அவ்வளோ கடுமையாக உழைச்சிருந்தாங்க. 30-40 வருஷத்துக்கு முன்னாடி மலையாளத்தில் கேரளாவில் நடந்த ஒரு லவ் பேஸ்டு ஒரு விஷயத்தை அடாப்ட் பண்ணி எடுக்கப்பட்ட ஒரு உண்மை சம்பவத்தின் அடிப்படையில் எடுக்கப்பட்ட படம் தான் அந்த என்னு நிண்டே மொய்தீன் அப்படிங்கிற ஒரு படம். How old are you அப்படிங்கிற படம் மஞ்சு வாரியார், குஞ்சாக்கோ போபன் இவங்க ரெண்டு பேரும் நடிச்சிருந்தாங்க. மஞ்சு வாரியாருக்கு இந்த படம் ஒரு டர்னிங் பாயிண்டாக அமைஞ்ச படம். ஃபஹத் ஃபாசில் தயாரித்த கும்பலாங்கி நைட்ஸ், இதில் அவர் இல்லாமல் ஷேன் நிகாம், Soubin Shahir, ஸ்ரீநாத் பாசி, அண்ணா பென், மேத்யூ தாமஸ் இப்படி நிறைய ஸ்டார் காஸ்டில் இந்த படம் வந்து காதல், நட்பு, குடும்ப உறவு எல்லாத்தையுமே மிக அற்புதமான ஒரு கலவையில் கலந்து ஒரு த்ரில்லர் மூவி மாதிரி இதை எடுத்திருந்தாங்க. கும்பலாங்கி நைட்ஸு கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு படம். சூடானி ஃப்ரம் நைஜீரியா அப்படிங்கிற படம் Soubin Shahir முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்தார். ஃபுட்பால் பேஸ் ஒரு ஸ்டோரி. நான் இந்த படத்தை பல தடவை பார்த்து வியந்திருக்கேன். இ மா யு லிஜோ ஜோஸ் பெலிச்சேரி அப்படிங்கிற ஒரு இயக்குனர், அவர் இயக்கிய ஒரு முக்கியமான படம் இந்த இ மா you. The great Indian kitchen அப்படிங்கிற படம் ஒரு ஆணாதிக்கம் மற்றும் பெண் அடிமைத்துவம் இதெல்லாம் பற்றி டிஸ்கஸ் பண்ணுற ஒரு நல்ல படமாக வந்து the great Indian kitchen அப்படிங்கிற இந்த படம் வந்து அமைஞ்சுது. ஃபஹது ஃபாசிலோட அற்புதமான நடிப்புக்கு மற்றொரு எக்ஸாம்பிளாக இந்த படம் வந்து அமைஞ்சுது. மாலிக், இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் த்ரில்லரு. ஜோஜின்ற திரைப்படம் திலீஷ் போத்தனோட இயக்கத்தில் வெளிவந்த ஒரு த்ரில்லர் மூவி தான் வந்து இந்த ஜோஜி. ஷேக்ஸ்பியரோட மெக்பத் அப்படிங்கிறத ரீக்ரியேட் பண்ணியிருந்தாங்க இந்த படத்தில். இந்த படத்தோட இசையமைப்பு, பின்னணி இசை ரொம்ப வந்து அட்ராக்டிவாக இருந்தது. மின்னல் முரளி, டொவினோ தாமஸ் ஹீரோவாக நடிச்சிருந்தார். இது ஒரு சூப்பர் ஹீரோ சப்ஜெக்டு. ஒரு நாஸ்டாலஜிக் மூவி அப்படின்னு சொன்னால் இந்த ஹிருதயம் அப்படிங்கிற மூவி. பிரணவ் மோகன்லால் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தார். ஒரு நல்ல திரைப்படம். டைரக்டர் அமல் நீரத் அவரோட ஒரு ரசிகர்னு நான் சொல்லலாம். அந்த அளவுக்கு அவரோட திரைப்படங்களில் திரைக்கதை, நடிப்பு, யதார்த்தம், ஒளிப்பதிவு, பின்னணி இசை எல்லாம் வந்து கைகோத்து கொண்டாடும் அந்த மாதிரி ஒரு படங்களை அவர் உருவாக்குவார். அந்த வகையில் 2022 அவர் இயக்கி வெளிவந்த பீஷ்மா பர்வம் அப்படிங்கிற அந்த படம் நான் பல முறை பார்த்து கண்டு வியந்த படம். ஜெய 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 ஹே அப்படிங்கிற இந்த படம் காமெடி, ஆணாதிக்கம் பற்றிய சப்ஜெக்டு எல்லாமே கலந்து பெண்ணை அடிமையாக்கணும் கல்யாணத்துக்கு பிறகு அப்படின்னு நினைக்கிறவங்களோட மைண்ட் செட்டு இதெல்லாம் வந்து ரொம்ப அழகாக எந்த இடத்துலையும் போர் அடிக்காமல் இயற்கையான ஒரு திரைக்கதை அமைப்பில் இந்த படம் வந்து நம்மளோட மனசை வந்து கொள்ளை கொண்டது அப்படின்னு சொல்லலாம். இந்த கிரிட்டிக்கலி அக்ளைம்டு ஆர்ட் ஃபிலிம்ஸ் அப்படிங்கிற தலைப்பு கீழே ஒரு சில படங்களை நான் குறிப்பிட விரும்புகிறேன். அந்த வகையில் மிக முக்கியமான படம் 1981 வந்த எலிபாத்தியாம் அப்படிங்கிற ஒரு திரைப்படம். யதார்த்த சினிமாவின் உச்சம்னு சொல்லப்படுற பிறவி திரைப்படம் 1988 வந்து பல விருதுகளை வாங்கிச்சு. ஷாஜி என் கருண் அவர்கள் இயக்கிய படம் இந்த பிறவி. ஒரு சிறை சுவற்றுக்குள் நடக்கிற ஒரு காதல் கதை இந்த மதிலுகள். மம்முட்டிக்கு விருதுகளை வாங்கி குவிச்ச படம் இந்த மதிலுகள். அடூர் கோபாலகிருஷ்ணன் இயக்கிய மிக முக்கியமான திரைப்படம் இந்த மதிலுகள். பெருந்தச்சன் விருதுகளை குவித்த படம். திலகன், பிரசாந்த், மனோஜ் கே ஜெயின் இவங்கெல்லாம் நடிச்சிருந்தாங்க. மிக முக்கியமான Malayalam Cinema. பல்வேறு திரைப்பட விழாக்களில் கலந்து கொண்ட சஞ்சாரம் த ஜெர்னி அப்படிங்கிற ஒரு படம் மிக முக்கியமான கிரிட்டிக்கலி அக்ளைம்டு ஆர்ட் ஃபிலிம் கேட்டகரியில் இந்த படத்தை நான் வந்து குறிப்பிட விரும்புகிறேன். 2021 வெளிவந்த ஆணும் பெண்ணும் அப்படிங்கிற ஒரு திரைப்படம், பார்வதி, ஜோஜு ஜார்ஜ் இவங்கெல்லாம் நடித்த மிக முக்கியமான ஒரு திரைப்படமாக நான் சொல்ல விரும்புகிறேன். டைரக்டர் பரதன் இயக்கி ஜெயபாரதி நடித்த மிக முக்கியமான திரைப்படம் 1978 வந்த இந்த ரதி நிர்வேதம் அப்படிங்கிறது. சுராஜ் விஞ்ஞாரமூடு, Soubin Shahir இவங்க ரெண்டு பேரும் நடித்த விக்ருதி அப்படிங்கிற திரைப்படம் 2019 வந்தது. சோசியல் மீடியாவை தவறுதலாக யூஸ் பண்ணும்போது அது மற்றவங்களை எந்த அளவுக்கு பாதிப்புக்கு உள்ளாக்குது அப்படிங்கிற விஷயத்த நல்லா வந்து புரிய வச்ச இந்த திரைப்படம் விக்ருதி. இது வந்து மிக முக்கியமான ஒரு திரைப்படமாக நான் குறிப்பிட விரும்புகிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம வாழ்க்கையில் தவற விடக்கூடாத 50 Best Malayalam movies அதை நான் லிஸ்ட் அவுட் பண்ணி என்னோட தாட்ஸ் அதை நான் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். இந்த படங்கள் அட்லீஸ்ட் ஒரு தடவையாவது நம்ம பார்க்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல் இம்பேக்டை இந்த படங்கள் வந்து எனக்கு கிரியேட் பண்ணிச்சு. நான் the best ஃபிலிம்னு நினைக்கிற 50 ஃபிலிமை நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஒருவேளை நீங்கள் பார்க்கலன்னா நீங்கள் அதை பார்க்க முயற்சி செய்ய, நீங்கள் இதை பார்த்துருந்தீங்கன்னா உங்களை இந்த படங்கள் எந்த அளவுக்கு பாதிச்சு அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாம். வேறொரு தலைப்பில் வேறொரு வீடியோவில் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Until then, bye.